Germany நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை மே பத்தாம் தேதி லண்டோவில், மே பதினோராம் தேதி முன்சன் கிளாட் பார்க்கில், மே பதினேழாம் தேதி பிரேமனில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெறும் மலிவு விற்பனையில் சாரிகள் எழுபது வீதம் வரை விலை கழிவு, சுடிதார் லெகங்கா முப்பது முதல் ஐம்பது வீதம் வரை விலை கழிவு. எப்பொழுதும் buy two get one free. Neora mega sale. Emthamizh காட்சி ஊடகத்தை Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகளே, தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
கிழக்கு ஜேர்மனியில் ஜூதர்கள் மீது மேற்கொள்ளப்பட்டிருந்த தாக்குதல் நடவடிக்கை முறியடிக்கப்பட்டுள்ளது.
கிழக்கு ஜேர்மனியின் ஹல என்ற பிரதேசத்தில் உள்ள யூதர்களுக்கு சொந்தமான தேவாலயம் ஒன்றின் மீது தாக்குதல் ஒன்றை மேற்கொள்வதற்கு திட்டமிட்டார் என்று சந்தேகத்தின் அடிப்படையில் பத்தொன்பது வயதுடைய இளைஞர் ஒருவர் சுவிஸ் நாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நபரானவர் கடந்த ஆடி மாதம் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கும் பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கும் இடையில் டெலிகிராம் என்று சொல்லப்படுகின்ற சமூக ஊடகத்தினூடாக தாக்குதல் சம்பவம் பற்றிய தகவல்களை பரிமாறினார் என்று தெரிய வந்திருக்கின்றது. இதன் அடிப்படையில் இந்த நபருக்கு எதிராக கடந்த பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஹல நகர நீதிமன்றத்தினால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டதாகவும் இந்த பிடியாணையானது சித்திர மாதம் அமலுக்கு கொண்டு வரப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ள இருக்கின்றது. இதே வேளையில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முதல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டும் இதே மாதிரியான ஒரு சம்பவமானது ஹலையில் உள்ள யூத தேவாலயத்தின் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு இந்த தாக்குதல் சம்பவத்தின் பொழுது ஐம்பத்தி ரெண்டு பேர் கொலை செய்யப்பட்டார்கள் என்பதும் நினைவு கூறத்தக்க விடயமாகும்.
Germany நாட்டில் பெரும் வாகன விபத்து ஒன்று நிகழ்ந்திருக்கிறது.
நோர்ட்ரைன்-வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் உள்ள ரெம்ஷைட் என்ற நகரத்தில் நேற்றைய தினம் பாரிய வாகன விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது இருபத்தி நான்கு வயதுடைய நபர் ஒருவர் அந்த ரெம்ஷைட் பிரதேசத்தில் ஃபயர்வே ஃபெஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நிகழ்வு ஒன்று ஏற்பட நடந்ததாகவும் இந்த நிகழ்வுக்கு வந்த பத்தொன்பது வயது மற்றும் பதினேழு வயதுடைய இரண்டு பெண்கள் மீது வாகனமானது மோதியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இருபத்தி நாலு வயதுடைய நபர் ஓட்டி வந்த வாகனமே இந்த மோதலில் ஏற்பட்ட மோதலை ஏற்படுத்தியதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த பத்தொன்பது வயதுடைய இந்த பெண்ணானவர் உயிர் ஆபத்துள்ள நிலையில் உள்ள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் பதினேழு வயதுடைய பெண்ணிற்கு உடலில் காயங்கள் ஏற்படுத்தப்பட்டு ஏற்படுத்தப்பட்டு வைத்திய சிகிச்சைகள் பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த இருபத்தி நாலு வயதுடைய இந்த நபருடைய செயலிற்கு என்ன காரணம் என்று போலீசார் விசா தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் போலீசார் சகல விதமான திசைகளிலும் தமது விசாரணையை முடக்கிவிட்டுள்ளதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
ஜேர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கையருக்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜேர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட். சமூக உதவி நிறுவனம் வழங்க வேண்டிய உதவி தொடர்பாக ஒருவர் நீதிமன்றத்தை நாடி வெற்றியடைந்துள்ளார்.
Germany இல் லண்டன் சோசியல் கெரிட் நோட்ரைன் வெஸ்பால்னு சொல்லப்படுகின்ற சமூகவியல் மாநில நீதிமன்றமானது சமூக உதவி பணத்தில் வாழ்கின்றவர்களுக்கு சாதகமான முறையில் ஒரு தீர்ப்பை கொடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது எச் என் எம் சொல்லப்படுகின்ற ஹேசிச நீதசக்திச அல்கமைன சாய்ட்டுங்கன்னு சொல்லப்படுகின்ற பத்திரிகை வெளியிட்டுள்ள செய்தியில் சமூக உதவி பணத்தில் வாழ்கின்ற ஒன்று பெண்ணானவர் தனது மூக்கு கண்ணாடியை திருத்துவதற்கு சமூக உதவி திணைக்களமானது பணம் வழங்க வேண்டும் என்று வேண்டுதல் விடுத்ததாகவும், இதன் அடிப்படையில் சமூக உதவி திணைக்களமானது இந்த விடயத்திற்கு சுகாதார காப்புறுதி நிறுவனமே பொறுப்பு என்று இதை நிராகரித்ததாகவும், இதற்கு எதிராக இந்த பெண்ணானவர் நீதிமன்றத்தின் உதவியை நாடியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது இந்த நீதிமன்றமானது இந்த வழக்கை விசாரித்த பிற்பாடு சமூக உதவி திணைக்களமானது இந்த மூக்கு கண்ணாடியை திருத்துவதற்கு குறிப்பாக இருநூற்றி ஐம்பது யூரோக்களை இந்த பெண்ணுக்கு வழங்க வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் சமூக உதவி திணைக்களமானது இந்த தீர்ப்புக்கு எதிராக முண்ட சோசியல் கெரிக்ட் என்று சொல்லப்படுகின்ற சமஷ்டி சமூக நீதிமன்றத்தில் வழக்கு மேன்முறையீடு செய்யலாம் என்றும் இந்த பத்திரிகைகள் செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ஏற்கனவே இவ்வகையான வழக்குகளில் சில நீதிமன்றங்கள் சமூக உதவி திணைக்களத்துக்கு ஆதரவான முறையில் தீர்ப்பை வழங்கியதாகவும் இந்த பத்திரிகையானது செய்தியில் தெரிவித்திருக்கின்றது.
Germany நாட்டில் ஓய்வூதியம் அதிகரிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
Germany இல் புதிய அரசாங்கமானது அமையவுள்ள நிலையில் நேற்று தினம் ஜெர்மன் மந்திரி சபையில் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு அவர்களுக்கு ஓய்வூதிய உயர்வு ஒன்றை கொடுக்கப் போவதாக தற்போதைய அரசாங்கம் தெரிவித்திருக்கின்றது. அதாவது மந்திரி சபையில் இந்த பிரேரணை நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய தொழில் அமைச்சராக இருக்கின்ற ஹூபர்ட் சாய்லர் அவர்களின் கூற்றின்படி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு மூன்று தசம் ஏழு நான்கு சதவீதமான உயர்வு ஏற்படும் என்று தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக ஆயிரம் யூரோ பெறுகின்ற ஒருவர் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து தனது ஓய்வூதியத்தில் முப்பத்தி ஏழு யூரோக்கள் பத்து சென்ட்டுகள் கூடுதலாக பெறுவார் என்று தெரிய வந்திருக்கின்றது. அதாவது வாழ்க்கை செலவுகளுடைய உயர்வை அடிப்படையில் இந்த ரெண்டன் உயர்வு என்று சொல்லப்படுகின்ற ஓய்வூதியத்தினுடைய பகுதி உயர்வு ஏற்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த ஓய்வூதிய உயர்வை ஏற்படுத்தாமல் விட்டால் அவர்களுடைய வாழ்க்கை செலவில் பாரிய அளவு பாதிப்பு ஏற்படலாம் என்ற காரணத்தினால் இருபத்தி ஒரு மில்லியன் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு இவ்வகையான ஓய்வூதிய உயர்வை ஏற்படுத்தப் போவதாக மந்திரி சபை தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட். இனி உலக செய்திகள்.
கடந்த சில வாரங்களுக்கு முதல் காஷ்மீரில் வைத்து பாகிஸ்தான் ஆதரவு தீவிரவாதிகளினால் இருபத்தி ஆறு இந்துக்கள் கொலை செய்யப்பட்ட பிற்பாடு இந்தியாவானது பாகிஸ்தானுக்கு எதிரான கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. ஏற்கனவே இந்தியாவானது பாகிஸ்தான் பிரஜைகளை இந்தியாவிலிருந்து நாற்பத்தெட்டு மணித்தியாலத்துக்குள் வெளியேற வேண்டும் என்று நிபந்தனை விதித்திருந்தது. மேலும் சிந்து நதியானது பாகிஸ்தானுக்கு செல்வதை தாம் தடை செய்வ போவதாக இந்தியாவானது ஏற்கனவே அறிவித்திருந்திருக்கின்றது. இதேவேளையில் தற்பொழுது மீண்டும் சில நட தீவிரமான நடவடிக்கைகளை இந்தியா அறிவித்திருக்கின்றது. அதாவது பாகிஸ்தானுடைய விமானங்கள் இந்திய வான்பரப்பிற்குள் இருபத்தி எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உட்பிரவேசிக்க முடியாது என்று அறிவித்திருக்கின்றது. அதாவது இருபத்தி எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஐந்து அதிகாலை ஐந்து மணி வரை இந்திய பாகிஸ்தான் விமானங்கள் இந்திய பிரதேசத்துக்குள் உட்பிரவேசிக்க முடியாது என்று முடிவெடுத்துள்ளதாகவும், இதே வேளையில் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் எப்பொழுதும் போர் மூளலாம் என்ற அச்சத்தில் உலக நாடுகள் இந்த நடவடிக்கையை உன்னிப்பாக அவதானித்து வருவதாகவும் செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் குட்டாரஸ் மற்றும் அமெரிக்காவுடைய வெளிநாட்டு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ அவர்கள் இரு தரப்பினர்களையும் அமைதியை காக்குமாறு வேண்டுதல் விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இவ்வாறு இருக்க பாகிஸ்தானுக்கு ஆதரவாக துருக்கியானது தனி விமானங்களில் ஆயுதங்களை அனுப்பி வைத்துள்ளதாக சில செய்திகள் தெரிவிக்கின்றன. உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலே நீண்ட காலங்களாக போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையில் அமெரிக்காவுக்கும் உக்ரைன் நாட்டுக்கும் இடையே கனிம வள ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது கனிம வள ஒப்பந்தத்தின் அடி பிரகாரம் இதுவரை காலங்களும் அமெரிக்காவானது உக்ரைனுக்கு செய்த உதவிகள் மற்றும் பண பணத்தை உக்ரைன் நாடானது அமெரிக்காவுக்கு திருப்பி கொடுக்க தேவையில்லை என்றும், இதே வேளையில் அரிதான சில கனிமங்களை உக்ரைன் நாட்டிலிருந்து அமெரிக்கா பெற்றுக்கொள்வதற்கு இந்த புதிய ஒப்பந்தமானது வழிவகுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்?
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
Germany நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை மே பத்தாம் தேதி லண்டோவில், மே பதினோராம் தேதி முன்சன் கிளாட் பார்க்கில், மே பதினேழாம் தேதி பிரேமனில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெறும் மலிவு விற்பனையில் சாரிகள் எழுபது வீதம் வரை விலை கழிவு, சுடிதார் லெகங்கா முப்பது முதல் ஐம்பது வீதம் வரை விலை கழிவு. எப்பொழுதும் buy two get one free. Neora mega sale.